விருத்த குமார பாலகன் படலம் 23. விக்ரமபாண்டியன் ஆட்சி காலத்தில் விருப்பாசன் சுபபிரதை தம்பதிகள் இருந்தாங்க. அவங்களுக்கு நீண்ட வருடங்களாக குழந்தை பாக்கியம் இல்லை. சொக்கநாதரையும் மீனாட்சி அன்னையும் மனமுருகி வேண்டிக்கிட்டாங்க. அவங்களுடைய அருள்னால ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு. அந்த குழந்தைக்கு கௌரின்னு பேர் வச்சாங்க. அப்பா சொல்கிற மந்திரங்களை அப்படியே தெளிவாக அழகாக சொல்லுவா, எல்லாரும் பாராட்டுவாங்க. 10 வயது நிறைந்த உடனே அந்த குழந்தை பிறவி பிணி தீர்க்கும் மந்திரத்தை கற்றுத்தாங்கன்னு சொன்னா. அப்பா ஆச்சரியப்பட்டு பராசக்தியின் 1000 திருநாமங்களை அவளுக்கு உபதேசம் செஞ்சார். பராசக்தி தான் பிறவி பிணி தீர்க்கக்கூடியவள் அப்படின்னு சொல்லிட்டு அதை தினந்தோறும் உச்சாரணம் செய்து பராசக்தி வழிபாடு செஞ்சுட்டு இருந்தா. ஒவ்வொரு நாளுமே உஞ்சவிருத்தி என்ற பிட்சை எடுக்கிறதுக்காக வைணவர்கள், சைவர்கள், சன்னியாசிகள்லாம் வருவதுண்டு. இப்படி தான் வைணவ இளைஞன் வந்து அடிக்கடி வந்துட்டே இருந்தான். இவன் தான் தனது மகளுக்கு பொருத்தமான கணவனாக இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு, எனது மகள் கௌரியை திருமணம் செஞ்சுக்கிறியா அப்படின்னு கௌரி அப்பா கேட்க சரின்னு ஒத்துக்கிறாரு. உடனே அந்த கௌரியை கூப்பிட்டு மறுநாளே சுபமுகூர்த்த நாளாக இருந்ததுனால 2 பேருக்கும் திருமணம் செஞ்சு வைக்கிறாங்க. அவன் தனது மனைவியை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போகிறான். போன உடனே இவளை பார்த்த உடனே மாமனார் மாமியாருக்கு கோபம் வருது. வைணவ மதத்தை பின்பற்றக்கூடிய நமக்கு சைவ மதத்தை பின்பற்றக்கூடிய ஒரு பெண் மருமகளா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் மலை கோவப்பட்டுட்டு, சரி உனது தவறுக்கு அவ என்ன செய்ய முடியும், அதனால நீ அவளோட சேர்ந்து வாழக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அவகிட்ட சொல்கிறாங்க, நீ இந்த வீட்டில் வேலைக்காரியாக தான் இருக்கணும், அவனோட சேர்ந்து வாழக்கூடாது, நீ தனி அறையில் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எங்கேயாவது போனால் உன்னைய வீட்டுக்குள்ளே வச்சு பூட்டிட்டு போவோம்னு சொல்கிறாங்க. எல்லாம் இறைவன் செயல் அப்படின்னு அவன் நினைக்கிறா. அந்த சமயத்தில் ஒரு நாள் ஆற்றங்கரைக்கு தண்ணி எடுக்க போகிறா. அப்போ இவங்க எல்லாரும் பக்கத்து ஊருக்கு போகிறதுக்காக வீட்டெல்லாம் பூட்டிட்டு போயிடுறாங்க. அவள் வாசலில் வந்து நிற்கிறா. அதுக்கப்புறம் அந்த சமயத்தில் வயதான ஒரு முதியவர் வராரு. வந்து பகவதி பிச்சாந்தேகி அம்மா ரொம்ப பசிக்குது, ஏதாவது குடுமான்னு கேட்குறாரு. உடனே வீடு பூட்டியிருக்கே அப்படின்னு நினைக்கிறாவ. அந்த பூட்டை நீ தொடு திறக்கும் அப்படின்னு அந்த முதியவர் சொல்கிறாரு. அதன்படி செய்கிறா, திறக்குது. உடனே அடுப்படிக்கு போய் வேக வேகமாக சமைக்கிறா. சமைச்சிட்டு அவருக்கு கொடுக்கலான்னு வரப்ப அவர் நல்லா தூங்கி போயிடுறாரு. அப்புறம் எழுப்பி கொடுக்குறா. ஆனால் அவர்னால பசி மயக்கத்தினால கைகாலெலாம் நடுங்கும் போது இவளே சாதத்தை ஊட்டி விடுறா. 2 வாய் சாப்பிட்ட உடனே இளைஞனாக மாறிடுறாரு. மாறின உடனே பயந்து போய் வியந்து வெக்கப்பட்டு வேகமாக போய் ஒரு ஓரமாக நிற்கிறா. அந்த சமயத்தில் நொடி பொழுதுல ஒரு கை குழந்தையாக மாறுறாரு. வீச்சு வீச்சுன்னு கத்துறாரு. உடனே அடுப்படியிலேருந்து ஒரு பால் எடுத்துகிட்டு வந்து அந்த குழந்தைய மடியில் வச்சு ஊட்டி விட்டுட்ருக்கா. அந்த சமயம் பார்த்து மாமனார் மாமியார் எல்லாரும் வர்றாங்க. பூட்டின வீடு எப்படி திறந்திருக்கு, இங்கே எப்படி இந்த குழந்தை வந்தது அப்படின்னு கேட்குறாங்க. சிவ சின்னம் அணிஞ்சிருந்த அந்த குழந்தைய பார்த்தோன்னே ரொம்ப வெறுக்கிறாங்க. நீயும் வேண்டாம் அந்த குழந்தையும் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தர தரன்னு வாசலுக்கு இழுத்துட்டு போய் தெருவில் விட்டுட்டு வந்துடுறாங்க. அந்த குழந்தை உடனே மறைஞ்சிருது. அந்த சமயத்தில் கணவனுடைய அன்பும் கிடைக்காம அழுது புலம்புறா. அப்போ வானத்தில் உமா மகேஸ்வரன் ரிஷப வாகனத்தில் காட்சி தந்து கௌரியை தன்னோட ஐக்கியப்படுத்திக்கிறாங்க. விருத்தராகவும் குமாரனாகவும் பாலனாகவும் வந்தது சிவபெருமான்.